Hi friends, welcome to our channel. Chamundeshwari வச்ச சிலம்பம் போட்டியில் கார்த்தி சாமுண்டீஸ்வரி சொன்ன மாதிரி ஜெயிச்சாரு. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திக்கு சொன்ன மாதிரியே சாமுண்டீஸ்வரி அந்த 5 பவுன் செயின் எடுத்து கழுத்தில் போட்டு விட்டு மரியாதையாக நடத்துவாங்கன்னு பார்த்தா, போட்டியில் யாராச்சும் கலந்துக்கிற வரைக்கும் வீரமாக கெஞ்சி பார்த்தாங்க. போட்டியில் கார்த்தி கலந்துக்கிட்டதுக்கு அப்புறம் ஜெயிச்சிட்டாருன்னு தெரிஞ்ச உடனே சாமுண்டீஸ்வரி அவங்க முகத்தை காட்டிட்டாங்க. என்னன்னா, இவங்க ஆம்பளைங்களால இவங்களோட மரியாதையை காப்பாத்திங்குவாங்களாம், ஆனால் இவங்க ஆம்பளைக்கு மரியாதையை தர மாட்டாங்களாம். ஸோ அந்த மாதிரி தான் இருந்தது சாமுண்டீஸ்வரியோட செயல். என்ன பண்ணாங்கன்னா, அந்த 5 பவுன் செயின் எடுத்து ஏதோ கார்த்திக்கு பிச்சை போடுற மாதிரி செயின் எடுத்து அவங்க பட்டும் படாமையுமா கார்த்திக் கையில் கொடுப்பாங்க. கொடுக்க மாட்டாங்க, தூக்கி போடுவாங்க. கார்த்திக் கொஞ்சம் கூட யோசிக்காம அடுத்த செகண்ட் அந்த செயினை தூக்கி வீசிடுவாரு. அண்ட் அந்த செயினை தரையில போய் விழாம நம்ம ஹீரோயின் ஜனனியோட கழுத்துல போய் விழுந்துடுது. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனனி பயங்கர ஷாக் ஆகுறாங்க. யாரா இவன் நம்ம கழுத்துல செயின் போட்டாங்கன்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் சாமுண்டீஸ்வரி பயங்கர டென்ஷன் ஆகுறாங்க. யாரா இவன் என் பொண்ணு கழுத்துல செயின் போடுறான், அதுவும் நான் கொடுத்த செயினை என் பொண்ணு கழுத்துல போட்டானே அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி பயங்கர டென்ஷன் ஆகுறாங்க. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏய் என்ன பண்ற அப்படின்னு கேட்குறாங்க. கொடுக்க வேண்டியதை சரியா கொடுக்கலன்னா அது சேர வேண்டிய சரியான இடத்துல போய் அதுவா சேர்ந்துக்கும், இப்போ அது சரியான இடத்துல தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்துட்டு ஒரு மாசான டயலாக் சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாரு. அண்ட் ஜனனியும் வந்துட்டு பயங்கர டென்ஷனாக நின்றுட்டு இருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறமேட்டு அவங்க வந்து கார்த்தி யாரு என்னன்றதை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. அண்ட் சாமுண்டீஸ்வரி அதே மாதிரி கார்த்தியை பற்றி தெரிஞ்சுக்கணும். இவன் யார், இவன் என்கிட்டயே வந்து என்னையவே ரொம்ப இரிட்டேட் பண்ணிட்டு போறானே, இவனை முதல்ல யாரு என்னன்னு கண்டுபிடிக்கணும், இவன் தான் அடுத்த எதிரியா கூட இருக்கலாம்க்கா அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரியுடைய தங்கச்சியும் வந்துட்டு கிளப்பி விடுறாங்க. ஸோ இதன் விளைவாக என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாமுண்டீஸ்வரியோடைய ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்தி யாரு என்னன்னு சொல்லி ஊருக்குள்ள விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அண்ட் தெரிஞ்சுக்கிறாங்க கார்த்தி வந்து ராஜா சேதுபதி வீட்டில் தான் இருக்காங்க, அவங்களோட பேரன் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கிறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டோடனே சாமுண்டீஸ்வரிக்கு பயங்கர டென்ஷன் ஆகும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கண்டிப்பாக வந்துட்டு இவன் நம்மளோட எதிரி தான் அப்படின்ற மாதிரி சாமுண்டீஸ்வரி வந்துட்டு அவங்க தங்கச்சிக்கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க. இவன் பற்றி இவன் யாரு என்னன்னு தெரிஞ்சிருச்சுல, இனிமேல் ஜனனி கிட்ட சொல்லிடணும், இவன் இனிமேல் ஜனனி பக்கம் வந்தான் இவன் கையை காலை முறிச்சிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ வயல்வெளியில கார்த்தி அப்படியே ஜாலியாக உலாவிட்டு இருக்கும் போது ஜனனி வராங்க. ஜனனி வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏய் எதுக்காக நீ என் கழுத்துல அந்த செயினை போட்ட அப்படின்னு கேட்காங்க. நான் எங்க போட்டேன், அந்த செயினை தூக்கி போட்டா அது உங்க கழுத்துல வந்து விழுந்துருச்சு, ஒருவேளை அது உங்க வீட்டு செயின்ன்றதுனால உங்ககிட்ட வந்துச்சோ அப்படின்னு சொல்லி கார்த்தி நக்கலா பேசுறாருங்க. ஜனனி சொல்றாங்க, நீங்க விளையாடாத, முதல்ல உன்னோட செயினை நீயே வாங்கிக்கோ, அதை எதுக்காக என் கழுத்துல போட்டா அப்படின்னு சொல்லி சண்டை போடுறாங்க. ஸோ பயங்கர இன்ட்ரெஸ்டா போகுது.